ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So S A பற்றி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. So welcome back one second. So என்ன அப்படின்னா கேரக்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. எஸ், நானுமே நேற்று வந்து ப்ரோமோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா சத்யாவுக்கு வந்துட்டு அஹ், ஒருத்தர் வந்துட்டு இது மாதிரி பணத்தை திருட சொல்லி ஐடியா கொடுக்குற மாதிரியும், ஸோ அவர் தான் வந்து பணத்தை திருடிட்டு போகிற மாதிரியும், ஸோ இன்றைக்குமே எபிசோட்ஸுமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ சிட்டி கேரக்டர் வந்து ரீப்ளேஸ் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ சிட்டி கேரக்டர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் பண்ணியிருந்தாரு. ஸோ அவரே தான் இவரா அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ எனக்குமே கொஷின்ஸ் வந்துச்சுங்க. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட்லாம் கிடையாது. ஸோ முன்னாடி பண்ண சிட்டி கேரக்டர் தான் இப்பயும் பண்றாரு. ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கவே நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் வந்து இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் ஹெல் கொஞ்சம் உடம்பு போட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹேர் ஸ்டைலு, ஸோ இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு மூவி பண்ணிட்டு இருந்தாராமா. ஸோ அந்த கண்டினியூட்டிக்காக அதே ஹேர் ஸ்டைல் வந்து மெயின்டைன் பண்றாராமா. ஸோ அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிட்டி கேரக்டர் வந்து பேக் பண்ணி கொண்டு வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா அவருடைய கேரக்டர் வந்து ஸ்டார்டிங்ல அவ்வளோ ஃபிளக்சுவேஷன்ஸாக இருக்கும். ஸோ அவரால் தான் ஸ்டோரி வந்து அவ்வளோ மூவ் ஆகியிருக்கும். அவர் வந்து சின்ன சின்ன எபிசோட்ஸ் வந்திருந்தாலுமே நிறைய ஒரு இம்பாக்ட் வந்து சீரியல் ஸ்டோரியில் வந்து அவர் கிரியேட் பண்ணிட்டு போயிருப்பாரு. ஸோ சிட்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து ஒரு பர்மனன்ட் வில்லனும் கிடையாது, வில்லன் இல்லைன்னு சொல்லிட முடியாது. So starting initial episodes of Siragadikka Aasai பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் ஒன் செகண்ட் ரீகால் பண்ணுறேன் உங்களுக்காக. ஸோ என்ன அப்படின்னா மீனா இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களும் சிட்டியும் வந்து ஒன்னா ஸ்கூல் படிச்சவங்க. ஸோ மீனா வந்து ஸ்டார்டிங் எபிசோட்ஸ்ல சொல்லியிருப்பாங்க, சிட்டி வந்து என் கூட படிச்சவன் தான், ஸோ ஸ்கூல்லேயே வந்து ரொம்ப கெட்ட பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடலாம் சேராதுன்னு சொல்லி சத்யா கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ சிட்டியுமே வந்துட்டு ரொம்ப கோபக்காரன் கிடையாது. மீனாவை துன்புறுத்துற மாதிரி இல்லை அவங்களுக்கு அஹ், இது ப்ராப்ளம் கொடுக்குற மாதிரி ஒரு கெட்டவன் கிடையாது. ஸோ மீனாவுமே நிறைய டைம் வந்து சிட்டியை நேர்லையும் திட்டிருக்காங்க. ஸோ சத்யா வந்து சிட்டிக்கு முன்னாடியே வச்சு திட்டிருப்பாங்க, அவங்க கூட சேராது, அவங்களாம் கெட்ட பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்பெல்லாம் அவன் கோவமே பட மாட்டாங்க. சிட்டி கேரக்டர் ஜஸ்ட் ஒரு இக்னோர் பண்ணிட்டு போற மாதிரி தான் அந்த கேரக்டர் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்பயுமே அப்படிதான். ஸோ இன்னும் எபிசோட்லையுமே அப்படிதான். அவர் வந்துட்டு ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணாம, ஸோ நடந்ததுக்கு நீ உன்னை இப்படி பண்ணாங்கல்ல அதனால பண்ணிக்கோ, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி தான் அந்த கேரக்டருக்கு இருந்திருக்கும். ஸோ ஒரு த்ரூ அவுட் ஒரு என்டையர் நெகட்டிவ் கேரக்டர் வந்து சிட்டி கேரக்டருக்கு இருக்காது. ஆனால் பேக்ரவுண்ட் வந்து சொல்லும் போது வந்துட்டு அவங்க அவங்க மேலே அவ்வளோ கேசஸ் இருக்கு, ஆஹ் நிறைய கொலை கேஸ் இருக்கு அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க, நிறைய ட்ரக்ஸ் கடத்திருக்காங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவும் ஷோ பண்ணவே இல்லை இது வரைக்கும். ஜஸ்ட் இந்த மீனா ஃபேமிலி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ஷேக்கிங்ல தான் அந்த கேரக்டர் வந்து இருக்கும். பட் அவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டி பண்ண மாட்டாங்க. பட் ஒரு பக்கம் வந்து இந்த பக்கம் சத்யாவை தூண்டி விட்டு அந்த பணத்தை வந்து ஒரு லட்சத்தை திருடிட்டு போக சொன்ன விஷயம் வந்து சீரியல் வந்து பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணும். ஸோ இதை பத்தின வந்து ஒரு செப்பரேட் வீடியோ வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்றேன். எனவே சிட்டி கேரக்டர் வந்து பேக் ஆனதுல உண்மையாக ஹாப்பி தான். ஸோ கேரக்டர் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் இல்லை, ஆல்ரெடி பண்ணவர் தான் இப்பயும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய நேம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, எனக்குமே சீரியஸாக தெரியலைங்க அவருடைய நேம். ஸோ அவருடைய இன்ஸ்டாகிராம் ஐடியுமே இல்லை, ஏன்னா அவர் இன்ஸ்டாகிராம் இல்லையாம்மா. ஸோ எனக்கு நேற்று எனக்கு இந்த விஷயமே தெரியும். அடுத்து சிறகடிக்க ஆசையுடைய அப்கமிங் பற்றி ஒரு வீடியோ பேசுறேன். ஸோ அதில் வந்து அப்கமிங் ட்ராக்ஸ் பற்றி நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So stay tuned with YouTube channel. Thanks for வாட்சிங் அண்ட் பை.